இன்றைக்கி தலைவர் நடிக்கும் வேட்டையன் படத்தோட ஷூட்டிங் வந்து பாண்டிச்சேரியில் இருக்கிற வில்லியனூர் சிவன் கோவிலில் நடந்திருக்கு. அங்கே வந்து ரசிகர்கள் எக்கச்சக்கமாக கூடிட்டாங்க. ரசிகர்களுக்கு தலைவர் வந்து எல்லாருக்கும் கையசைச்சு வணக்கம் சொல்லி உற்சாகப்படுத்திட்டு போயிருக்காங்க. அந்த வீடியோ வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இப்போ பார்த்திங்கன்னா இன்னொரு புகைப்படமும் வெளியாகிருக்கு. அதாவது நம்ம தலைவரும் மஞ்சு வாரியரும் இருக்கக்கூடிய ஒரு புகைப்படம். அந்த கோயிலோட குளத்து படிக்கரையில் ரெண்டு பேரும் உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு புகைப்படம் ஒன்று சோசியல் மீடியாக்களில் செம வைரல் ஆகிட்டுருக்கு. அந்த புகைப்படம் வந்து ரொம்ப தூரத்தில் இருந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதுனால ரொம்ப கிளியராக தெரியலை. இருந்தாலும் அந்த காட்சியை பார்க்கும்போது நமக்கு வந்து தளபதி படம் ஞாபகத்துக்கு வருது. தளபதி படத்தில் தலைவரும் சோபனாவும் இருக்கும் காட்சி மாதிரி இது வந்து ஞாபகத்துக்கு வருது. இது எப்படியோ இந்த படம் வந்து கண்டிப்பாக எல்லோருக்குமே பிடிக்கும்படியான ஒரு படமாக வந்திருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் வேட்டையன் படம் பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.